ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்ன வயசுல இருந்து நம்மளை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, போடி பைத்தியம், அவன் சரியான பைத்தியக்காரன்டா, லூசு மாதிரி பேசாத அப்படின்னெல்லாம். சின்ன வயசுல இந்த மாதிரியெல்லாம் கேட்கும்போது அது நமக்கு வலிக்காது, விளையாட்டா எடுத்துட்டு போயிடுவோம். ஆனா வளர்ந்த பிறகும் இந்த வார்த்தைகளை கேட்கும்போது கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். அதுவும் நம்ம யாரு நம்ம உலகம்னு நம்பிட்டு இருக்கோமோ அவங்க சொல்லும்போது ரொம்பவே வலிக்கும். இந்த உலகத்துக்கு மற்றவங்க சொல்றத நம்ம அப்படியே கேட்டுவிட்டோம்னா நம்ம புத்திசாலி, அப்படி இல்லைன்னா மாற்று கருத்து ஏதாவது சொன்னா நம்ம பைத்தியக்காரங்க. அவங்க சொல்றது எல்லாத்தையும் நம்பணும், பொய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது, தலையாட்டணும். இப்படி தலையாட்டி பொம்மையா இருக்கிறதுக்கு பதிலா உண்மையா நம்ம கருத்தை சொல்லிட்டு பைத்தியமாவே இருந்துட்டு போயிடலாம். எல்லாமே ஒரு அளவுக்கு தான். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. ஆனால் விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்தால் நமக்கும் உணர்வுகள் உண்டு என்பதை மறந்து விடுவார்கள். இந்த உலகம் எப்படி தெரியுமா? நீ தேவை என்றிருக்கும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கும். நீ தேவையில்லை என்றால் சிறு தவறும் பெரிதாய் தெரியும். நாம் எதிரில் எதிரிகள் இல்லை என்று கர்வம் கொண்ட வேளையில் காலடியிலேயே துரோகிகள் இருப்பதை உணராமல் விட்டுவிடுகிறோம். நம் அருமை புரியாத, நாம் யாரென்று கூட தெரியாத மனிதர்களை எப்படி நண்பர்கள் என்று சொல்லுவது? ரூமி அற்புதமா சொல்லுவாரு, எதை நீ தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. சோ உங்களை தேடுபவர்களுக்கு முன்னால் போய் நில்லுங்கள். உங்களை பார்த்து ஒளிந்து கொள்பவர்களை தேடித் திரியாதீர்கள். உங்களை காயப்படுத்துபவரிடம் கருணையை எதிர்பார்க்காதீர்கள். வெளிச்சமுள்ள இடத்தில் அலங்கார விளக்காக இருப்பதை விட இருள் சூழ்ந்த இடத்தில் மெழுகுவர்த்தியாய் இருப்பதே சிறப்பு. மூடன் கையில் விளக்கு, நெருப்பை தேடுகிறான். நெருப்பு என்னவென்று அவன் அறிந்திருந்தால் இந்நேரம் சோறு வெந்திருக்கும் என்று சொல்கிறது ஒரு ஜென் கவிதை. விறகு விற்பவர் கண்ணுக்கு வீணை கூட கிலோ கணக்கில் தான் தெரியும். நாம் யார் என்பதை விட யார் யார் பார்வையில் நாம் யாராகிறோம் என்பதே இந்த வாழ்க்கை பயணம். வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. தவறு என்று தெரிந்தால் அதை செய்யாதே. வெறும் பெருமைக்காக எதையுமே செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். மன அமைதியுடன் உங்கள் பணிகளை செய்யுங்கள். மன நிம்மதி கிடைக்கும். நாம் என்ன செய்கிறோம் என்பது மட்டுமல்ல, செய்யும் போது எந்த உணர்வில் இருக்கிறோம் என்பதும் சமமாக முக்கியமானது. நமது பணியில் நாம் அமைதியான மனநிலையில் இருக்கும்போதுதான் அது உலகையே ஈர்க்கிறது. ஏமாற்றம் ஏற்படும் போதெல்லாம் மன அமைதி போகும்.
ஏமாற்றம் என்பது நமக்கு பழகி போன ஒன்று. நாம் தெரியாமல் ஏமாறுவோம், பல சமயங்களில் தெரிந்தும் ஏமாறுவோம். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இங்கு அதிகம். நீங்க நல்லவனா இருந்தா போதும், அது யாருக்கும் புரிய வைக்க ட்ரை பண்ணாதீங்க. மற்றவர்களிடம் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு எதுவுமே செய்யாதீங்க. அந்த நல்ல பேர் வச்சு நீங்க எதுவுமே வாங்க முடியாது. நீங்க நல்லவர் என்று உங்களுக்கு தெரிஞ்சா போதும். நீங்க நல்லவர் என்று மற்றவர்களிடம் காண்பிக்கிறதுக்காக போராடாதீங்க. அதை விட மிகப்பெரிய முட்டாள்தனம் எதுவும் இல்லை. நாம நம்ம வாழ்க்கையை நமக்காகவும் வாழணும், சுற்றி இருக்கவங்களுக்காக மட்டும் வாழணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம சுத்தி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை முடிஞ்சுவிடும். அதே மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம கருத்து சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம பேசுறது பிடிக்காத இடத்துல அமைதியா இருக்க கத்துக்கோங்க. இல்ல அங்கிருந்து விலகி போயிடுங்க. எங்கேயும் எப்போதும் அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள், சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள். வாய்ப்பையும் வார்த்தைகளையும் சரியான முறையில் பயன்படுத்தினாலே வாழ்க்கையில் முன்னேறலாம். மௌனத்தை உணர்ந்தவனுக்கு ஆயுதங்கள் தேவைப்படுவதில்லை. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. நீங்கள் பயன்படுத்துவதை பொறுத்து ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்தில் உங்க வார்த்தைக்கு மட்டுமா மரியாதை இருக்க போகுது? மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நிற்காதே. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீங்கள் உங்கள் நிம்மதியை இழக்காதீர்கள். உங்கள் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் இறைவன் மறந்து போவதில்லை. பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது, முடிவெடுத்தவரிடம் விவாதிக்க கூடாது, புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது. அமைதியா இருங்க. உங்க மௌனம்தான் சிறந்த பதில். காலம் எல்லாவற்றையும் உணர்த்தும். நல்லதை சொல்லும் பொழுதும் செய்யும் பொழுதும் அதை தடுக்கவும், நல்லவர்கள் தொடர்ந்து வளர விடாமல் இருக்கவும் நாலு திசைகளிலும் வரத்தான் செய்வார்கள். நம்மை பைத்தியம் என்று சொல்பவர்கள் சொல்லிட்டு போகட்டும். ஏளனங்கள் அவமானங்கள் பொருட்படுத்தாது நல்லதை செய்து போய்க்கொண்டே இருங்கள். காலம் உண்மையை உணர்த்தும். மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரம் செலவிடுங்கள். அவர்கள் வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனசுக்கு. அதை விட்டுட்டு நம்மளை பைத்தியம்னு சொல்ற கும்பல் கிட்ட ஒரு நிமிஷம் கூட இருக்காதீங்க. அவங்க நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏமாந்து விட்டோம் என தலைகுனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். நீங்க நினைக்கிற மாதிரி என்னால இருக்க முடியாது. நான் நெருப்பு, எனக்கு திமிரா இருக்கத்தான் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த மாதிரி வழிஞ்சு பேசலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளை சுத்தி பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க, பொய் சொல்றவங்க பொய் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் கண்டுக்காம போயிட்டே இருக்கணும். நன்றி. வாழ்க வளமுடன்.